இயேசு சிலுவையில் மொழிந்த இறுதி ஏழு வார்த்தைகள். முதலாவது வார்த்தை, தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. இரண்டாவது வார்த்தை, நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர். மூன்றாவது வார்த்தை, அம்மா, இவரே உன் மகன், இவரே உன் தாய். நான்காவது வார்த்தை, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? ஐந்தாவது வார்த்தை, தாகமாயிருக்கிறது, தாகமாய் இருக்கிறது. ஆறாவது வார்த்தை, எல்லாம் நிறைவேறிற்று. ஏழாவது வார்த்தை, தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன்.